கூப்பிட்டு நாங்கள் பெரியண்ணா, எங்க சின்னண்ணா, நீயும் குதிச்சோடி வர வேண்டும் பெரியண்ணா, எங்க சின்னண்ணா, எங்க அருக்காணி தங்கமே வாரையா.
விபூதி விபூதி கொண்டு வாங்க.
இந்த பாட்டில் இருக்கும் பாருங்க நீங்க கூட. அதுதான் என்ன இதான் அங்கே ஓடுமா கவிதா. இந்த தண்ணிம்மா.
தங்க எல்லாமே தண்ணி குடிச்சு அப்படியே உட்காந்து பார்க்கலாம். தடுகளை வந்துருக்குது, எல்லாருமே கீழே உட்காந்து அப்படியே உட்காந்து தண்ணி குடிச்சுங்க, இல்லைன்னா கீழே உட்காந்துக்கும்.
சண்முகமா ஏனுங்க அப்படியே முன்னாடி நல்லா அப்படியே கோருங்க, கோருங்க, கீழே கோருங்க, டக்குனு கோருங்க, கீழே தங்க கீழே கோருங்க, கோருங்க.
பேசுங்க. எலுமிச்சம்பழம் இந்த இந்த நான் நானாக இருந்தா.
அண்ணா உங்களுக்கு கத்தி வரவே அரசங்க அந்த பச்சைமான காடு பகையாடி சீமையிலே உங்களுக்கு காக்காயம் தைக்கவில்லை.
எம்புறவி சின்னண்ணங்காராடா என்னை வளர்த்த ரத்தினமே.
அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவும் இல்லை. அரசங்க அந்த வீரப்பூரல்லை வினகாரஞ்சீமையிலே உங்களுக்கு எதிர்காயம் தைக்கவில்லை.
வளர்த்த எந்தாயே பெரிய வாண்டி, எங்க அண்ணன்மார்கள் எங்க அம்மா, எங்க அண்ணன்மார்கள் எங்க அம்மா.
அண்ணா உங்களுக்கு அழகை எழுதினதோ தம்பி குமாரசங்க அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணன் பெண் பெருமாதேவியரே உங்களுக்கு இசை எழுதலையோ.
அண்ணா நான் கூட பிறக்கிளியோ, அண்ணா நான் கூட்டு பாருங்களியோ, அண்ணா நான் சேர பிறக்கிளியோ, அண்ணா நான் செல்வ பாருங்கிளியோ.
அண்ணா எங்கேயோ சும்மாரோ அரசங்க அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே நான் இடறுதென்று நான் இருந்தேன்.
அண்ணா நீங்க கத்தி கையில் எடுத்தா அந்த கணத்தை விட விந்தாங்கு. அண்ணா நீங்க ஈட்டி கையில் எடுத்தா அந்த எழுத்த விட விந்தாங்கு.
அண்ணா உங்களுக்கு தப்பாமல் வானமதோ வருமான வரகரே அந்த பச்சை மரக்காடு வகையாரி சீமையிலே உங்கள் தலையில் விழுந்ததண்ணா.
அண்ணா நீங்க வேட்டை செய்கலையோ, அண்ணா நீங்க வீடு வந்து சேரலையோ, அண்ணா நீங்க சண்டை செய்கலையோ, அண்ணா நீங்க சமக்க வந்து சேர.
அண்ணா உங்களுக்கு திருஷ்டியோ கொள்ளாதோ அரசம்பி அரசங்க அந்த பச்சை மரக்காடு வகையாரி சீமையிலே நீங்க திடுக்கென்றேன் திருங்க.
அண்ணா நீங்க திருக்கன்று இறங்கண்ணா, அண்ணா நீங்க திருக்கன்று இறங்கண்ணா.
அண்ணா உங்களுக்கு கந்து சீரமில்லாதே நீங்கள் கடுகென்றே எழுந்திருங்க.
போடு போடு போடு. அது அதுதான் தங்காயுமா போடணும் அடுத்தாப்புல. அதுதான் அடுத்த தங்காயி, அடுத்து தங்காயிங்க.
தங்க லைன் குட்டி,
தலையில போட்டு
பமக்காரன் வாங்க.
அவர் புகை
தங்க லைன் குட்டி,
ஏய்,
அவருக்கு சாமி.
தங்க லைன் தங்க மழை வர மாதிரி இருக்குது.
சரிங்க, நீங்க தானே கூப்பிட்டு கூட்டு கூட்டிட்டு வந்தீங்க மழையா.
தங்கால் பழம்பல் பாடம்.
மழை வருதா? மழை வருதா?
மச்சி லைவ் லைவ் ஏக்கோ செல்விக்கோ எழுநூறு வியூஸ் தான் போய் ஒரு லைன் கட் ஆயிடுச்சு. மறுபடியும் ரெண்டாவது போட்டேன். எழுநூறு வியூஸ் தான் கட்டாயி போச்சுடா.
ஒருத்தனாச்சும் பார்த்துட்டு அப்படியே தூங்கலான்னு பார்த்தா அவனும் பார்க்க கொஞ்சம்.